பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லும் விஜய் தனது கட்சியை முதலில் பாதுகாக்க வேண்டும் என தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் கட்டுமான தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற உலக மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், விஜய் கட்சியை சினிமா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். சினிமாவில் ஒரே நாளில் அரசியலை மாற்றி முதலமைச்சராகலாம். நிஜ அரசியலில் அது நடக்காது. உள்ளூரிலேயே டெபாசிட் வழங்காத தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு சென்று பணத்தை வாங்கிவிட்டு பிறகு தன்னால் வெற்றி பெற்றார்கள் என பிரசாந்த் கிஷோர் சொல்லுவார். முதல்வர் அளித்து வரும் கலைஞர் உரிமை தொகையை கிண்டல் கேலியாக பேசிய பாஜக இன்று டெல்லியில் பின்பற்றி அளிக்கிறார்கள். முதலமைச்சரின் ஒவ்வொரு திட்டமும் உலக பாராட்டக்கூடிய வகையிலும் இந்திய மாநிலங்கள் வழிகாட்டக்கூடிய திட்டமாக உள்ளது. ஒன்றிய அரசு வளர்த்து வரும் மாநிலங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தர மறுப்பது கேலிக்கூத்தானது. மும்மொழி கொள்கை திட்டத்தின் பெயரால் தமிழை அழிக்கிற மிகப்பெரிய முயற்சியை மோடி மேற்கொண்டு வருகிறார். தமிழ்நாட்டில் இருமொழியில் படித்தவர்கள் உலகளவில் சிறந்த வேலைகளில் விளங்கி வருகிறார். மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்களில் ஹிந்தியை தவிர வேறு மொழி அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவர்கள் இரண்டு மொழியை படிக்க வேண்டும். மும்மொழி கொள்கை என்பது தாய் தமிழை அழிப்பதற்கான கொள்கை. இதை ஒரு காலத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாநிலத்திற்கு எதிரான நடவடிக்கை எடுத்து வரும் மோடியை கேள்வி கேட்டால் மாரை விரித்து காட்டுகிறார். ஆனால் அமெரிக்கா போனால் பெட்டி பாம்பாக அடங்குகிறார். அமெரிக்காவில் மோடி இருந்தபோது ட்ரம்ப் அரசு இந்தியர்களை கை கால்களை கட்டி அனுப்பிய போது அதை கேட்க அவருக்கு வக்கில்லை. அமெரிக்கா இறக்குமதி பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கும் இந்தியா, மெக்சிகோ, கனடா நாடுகளுக்கு அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பொருட்கள் வரியை உயர்த்துவோம் என ட்ரம்ப் மிரட்டினார். ஆனால் அதற்கு மெக்சிகோ ட்ரம்புக்கு எதிர் மிரட்டல் விட்டது. மிரட்டலுக்கு பணிந்து வரி உயர்வை ட்ரம்ப் அரசு ரத்து செய்தது. ஆனால் இந்தியா அதை சொல்லாமல் கை கட்டி வாய் பொத்தி கொண்டு இருக்கிறது. மோடி அரசு இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பெண்களுக்கும் கேடு விளைவிக்கும் அரசாக இருந்து வருகிறது. பெண்களை பாதுகாக்கும் அரசு திராவிட மாடல் அரசு ஒன்று மட்டுமே. தொகுதி மறுசீரமைப்பு என்பது மிக மோசமான ஒன்று. தரவுகளில் அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலங்களும் அளவிடும் ஒன்றிய அரசு இந்தியாவின் உயர்கல்வி 29 விழுக்காடாக உள்ளது. ஆனால் அது தமிழ்நாடு மட்டும் 49% விழுக்காடாக அதிகமாக உள்ளது. 49% உயர்கல்வியில் படித்திருக்கும் தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு ஊக்கமளிக்க வேண்டும். நீட் தேர்வு கொண்டு வந்து மாணவர்களை அழித்து வருகிறார்கள். சமூக நீதியை ஒழிக்க நினைக்கிறார்கள். மக்கள் தொகை கட்டுப்படுத்தி முதலிடத்தில் கொண்டு வந்த தமிழ்நாட்டிற்கு தண்டனையாக தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வரப்படுகிறதா? 543 பேர் பேசி தீர்க்காத விஷயத்தை 848 பேர் பேசி தீர்க்கப் போகிறார்கள்.
ஹிந்தி பேசும் மாநிலங்களில் தொகுதியை அதிகரித்து ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே உணவு, ஒரே மதம், ஒரே மொழி இதை கொண்டு வருவதற்காகத்தான் மோடி திட்டமிட்டு இருக்கிறார். அதை வருமுன் காப்போம் என்பது போன்ற முதலமைச்சர் அதை எதிர்த்து குரல் கொடுத்து வருகிறார். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் எதிர்க்கட்சி முதல்வர்களும் தலைவர்களும் அழைத்து ஆலோசனை பெற உள்ளார். முதல்வர் ஸ்டாலின் இருக்கும் வரை மாநிலத்திற்கு விரோதமாக எதையும் நடக்கவிட மாட்டார். தமிழ்நாட்டில் கேந்திர வித்யாலயா பள்ளியில் ஹிந்தி கற்றுக் கொடுத்த 160 ஆசிரியர்கள் உள்ளனர். செத்துப்போன சமஸ்கிருத மொழியை கற்றுக் கொடுக்க 40 ஆசிரியர்கள் உள்ளனர். தமிழை சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியர் இல்லை. நான் எத்தனை மொழி படிக்க வேண்டும் என்பதை என்னுடைய உரிமை. நான் ரஷ்யா, பிரான்ஸ் போக வேண்டும் என்றால் அந்த நாட்டு மொழியை படித்துவிட்டு போகிறேன். நீ யார் படிக்க சொல்வது? இந்திய அரசியல் சட்டம் அங்கீகரித்த 22 மொழிகளும் இந்தியா நாட்டில் படிப்பதற்கு வாய்ப்பு கொடு. அதை விட்டுவிட்டு செத்துப்போன சமஸ்கிருதம், ஹிந்தி மொழியை படிக்க சொல்வதற்கு நீங்கள் யார்? பிஜேபி அரசை கடுமையாக எதிர்க்கும் தமிழ்நாடு அரசு அதே பிஜேபி அரசுதான் சொல்கிறது, இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் வேலை செய்யக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்றும், கட்டுமான தொழிலாளர்கள் விபத்தில் இருந்தால் அவர்களுக்கு நிதியை உயர்த்தி அளிக்க கூறியுள்ளோம். பெண்களுக்கான ஓய்வூதிய வயதை குறைக்க சொல்லியுள்ளோம். 60 வயதை கடந்தவர்கள் பிள்ளைகளாக கைவிடப்படும் பெற்றோர்களுக்கு தங்கள் இல்லம் அமைக்க கோரிக்கை வைத்துள்ளோம். பட்ஜெட்டில் அதற்கான அறிவிப்பு இருக்க வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டிற்கு வேலை செல்லும் நபர்களை கொத்தடிமையாக வேலை செய்ய வைப்பதும் அவர்களை கொத்தடிமைப்படுத்துவதால் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் சட்டம் இயற்ற வேண்டும் என தாய்லாந்தில் நடைபெற்ற ஐநா மன்றத்தில் பேசியுள்ளேன். திமுக அணியில் இருப்பதால் தொடர்ந்து 2026 தேர்தலிலும் திமுக அணியில் பயணிப்போம். கலைஞர் 2 முறை வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு போட்டியிட்டதால் நழுவியதால் எந்த முறையும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கேட்பேன். வட மாநிலத்தவர்கள் எவ்வளவு பேர் தமிழ்நாட்டில் வேலை செய்கிறார்கள் என்பதை கணக்கெடுத்து அவர்கள் கட்டுமான தொழிலாளர் வாரியத்தில் பதிவு செய்வதற்கு வரன்முறை செய்யப்படும். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் நாசர், சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், VG Rajendran கலந்து கொண்டனர்.
தமிழ் பள்ளியில் படித்த எந்த மாணவருக்கு தமிழ் எழுத தெரியவில்லை. கடந்த ஆண்டு திண்டுக்கல்லை சேர்ந்த நந்தினி என்ற பொண் 600க்கு 600 எடுத்தாங்க. அவங்க வந்து அவங்க அப்பா கார்பெண்டர், வாரிய உறுப்பினர். நான் கூட 3 லட்சம் கொடுத்தேன். அந்த பொண் தமிழில் படித்து தமிழில் தேர்ச்சி பெற்றிருக்கிறது. தமிழில் படித்த அப்துல் கலாம் அரசு பள்ளியில் படித்தவர் தான் இந்தியாவினுடைய உச்சத்தை தொட்டிருக்கிறார். மயில்சாமி அண்ணாதுரை, முத்துவேல், வீரவேல் முத்து அவர்களெல்லாம் தமிழ் பள்ளியில் படித்தவர்கள். இன்றைக்கு விண்வெளி ஆராய்ச்சியில் உச்சத்தை தொட்டு இந்தியாவினுடைய பெருமையை உலகளவில் உயர்த்தி இருக்கிறாங்க. தமிழ் பள்ளிகளில் படித்த மாணவர்கள் மிக தெளிவாக தமிழில் இருக்கிறார்கள். சில ஆங்கில வழி பள்ளிகளில் தமிழ் போதிப்பது அவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை. அதை நாம அரசு ஊக்கப்படுத்த வேண்டும், அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கேந்திரா பள்ளி இங்க இருக்குது, கேந்திரிய வித்யாலயா தமிழ்நாட்டில். அதுக்கு இந்தி கற்றுக் கொடுக்கறதுக்கு 160 வாத்தியார் இருக்காரு. சமஸ்கிருதம் செத்து போன மொழி, அதுக்கு 40 பேர் இருக்காரு. தமிழை படிக்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு வாத்தியாரம் இல்லை. நான் கேட்கிறேன், எனக்கு எத்தனை மொழி படிக்கணும்னு என் உரிமை. நான் எங்க போகணும்னு நினைக்கிறேன்னா, நான் ரஷ்யா போகணும்னு நினைச்சா நான் ரஷ்ய மொழி படிச்சுட்டு போறேன், பிரான்ஸ் போகணும்னு நினைச்சேன்னா பிரெஞ்சு மொழி படிச்சுட்டு போறேன். நீ யாரு இந்த மொழியை படி அந்த மொழியை படின்னு சொன்னா அப்ப வந்து மும்மொழி கொட்டியா 22 மொழியும் படிப்பதற்கு வாய்ப்பு கொடு. இந்திய அரசியல் சட்டம் அங்கீகரித்த 22 இந்திய மொழி, இந்த 22 இந்திய மொழிகளை ஏதாவது படின்னு வாய்ப்பு கொடு. நீ எதுக்கு செத்து போன சமஸ்கிருதத்தை இந்தியம் படிக்கணுன்றீங்க? அதான் நம்முடைய கேள்வி.
பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்காத திராவிட கட்சி வந்து 2026 வந்து அகற்றணும்னு விஜய் பேசியிருக்காங்க.
முதல்ல விஜய் அவர் கட்சியை வந்து பாதுகாக்கட்டும். நான் அந்த கட்சியை தொடங்கிட்டு அவர் வந்து சினிமா நினைச்சுக்கின்னு இருக்காரு. சினிமாவில் ஒரே நாளில் வந்து அரசியலை மாற்றி முதலமைச்சர் ஆகலாம். இதுல வந்து அது நடக்காது. பெண்களுக்கு எந்த வகையில் பாதுகாப்பு இல்லை சொல்லட்டும், மற்ற மாநிலங்களை ஒப்பிடட்டும். இன்றைக்கு எந்த பிஜேபி அரசை கடுமையாக தமிழ்நாடு எதிர்க்கிறதோ அதே பிஜேபி அரசு தான் சொல்லுது, இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்பது யாருடைய அறிவிப்பு? ஒன்றிய அரசினுடைய அறிவிப்பு. அப்ப வேலைக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். ராத்திரில பகல்ல போறாங்கன்னா. ஸோ இதெல்லாம் அரசியல் பேசுறாரு அவரு. அவர் முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு ரெண்டாவது இருக்கட்டும், முதல்ல அவர் கட்சி பாதுகாப்பா கொண்டு வரட்டும்.
கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் இந்த பட்ஜெட் கூட்டத்தில் என்ன மாதிரியான அறிவிப்பு
இல்லை அது நிறைய இல்லை, விபத்து நிதியை உயர்த்த சொல்லியிருக்கிறோம், பெண்களுக்கான வயதை ஓய்வூதிய வயதை குறைக்க சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி ஓய்வூதிய இல்லங்கள் அமைக்கணுன்றதெல்லாம் வச்சிருக்கிறோம். அது முதலமைச்சரோடு கலந்து பட்ஜெட்ல அறிவிப்பாங்க.
நீங்க
நலவாரியத்தில் இப்ப எவ்வளவு நம்ம ஒரு உயிரிழப்பு ஏற்பட்ட கொடுக்குறோம்?
இப்ப 5 லட்சம் கொடுக்குறோம்.
அதே அயல்நாட்டுல இறந்தா தொழிலாளர்கள்
எல்லாருக்கும் 5 லட்சம் தான். அது வந்து என்ஆர்டி வாரியத்திலிருந்து வெளிநாடு வாழ் தமிழர் நலவாரியம்னு ஒன்று இருக்கு. அதுல பதிவு செய்து வெளிநாடு போறவங்க ஒரு இன்சூரன்ஸ் எடுத்தா 10 லட்சம் கொடுக்குறாங்க.
நீங்க தாய்லாந்து போயிருந்தீங்க, ஐநா மன்றத்துல பேசுறீங்க, என்ன மாதிரியான கோரிக்கை வச்சீங்க?
அதாவது இந்த புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு போறதுக்கு பாருங்க, இப்ப இங்கிருந்து கட்டுமான தொழிலாளி துபாய்க்கு போவான். அவனுக்கு வந்து எலக்ட்ரீஷியன் வேலை, ஏசி ரூம்ல வேலை, 50,000 சம்பளம், 3 வேளை சாப்பாடுன்னுவாங்க. அங்கே போய் இறங்கின உடனே பாஸ்போர்ட்டை பிடிக்குன்னு ஒட்டகமாக்கி சொல்லிடுவான். இந்த மாதிரி அதே மாதிரி பெண்கள் வீட்டு வேலைக்கு போனால் பாலியலுக்கு பயன்படுத்துவாங்க. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், இந்திய தொழிலாளர்கள் இன்றைக்கும் அந்நிய நாட்டு சிறைகளில் இருக்கிறாங்க. ஸோ அவர்களை பாதுகாப்பதற்கு தான் ஒரு சட்டம் வேணும்னு நம்ம சொல்லி இப்போ ILO ஏற்கனவே சட்டம் போட்டிருக்கு. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையும் இந்த புலம்பெயர்வோருக்கு ஒரு சட்டம் போட்டிருக்கு. அது வந்து GCMன்னு பேரு, குளோபல் காம்பேக்ட் ஃபார் மைக்ரேஷன், அதாவது பாதுகாப்பான புலம்பெயர்வுக்கான ஒப்பந்தம். ஸோ அதை தெற்காசிய நாடுகளில் எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பது குறித்து தாய்லாந்து தலைநகரில் பேங்காக்கில் இருக்கக்கூடிய UN அலுவலகத்தில் அந்த சிறப்பு கூட்டம் நடந்தது. ஆசியா பசிபிக் நாடுகளிலிருந்து ஒரு 60 பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள், அரசு பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். அதில் இந்த மண்ணுக்கு ஏற்ப அந்த திட்டத்தை, அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து நீண்ட விவாதம் கொடுத்து பரிந்துரை செய்திருக்கிறோம்.
ஆனா கட்டுமான தொழிலாளர்கள் வட மாநிலத்தவர்கள் இப்ப சவாலா இருக்காங்களே.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய கட்சி வந்து இப்ப திமுகவோட கூட்டணி இருக்கீங்க, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
நாங்க தொடர்ந்து நாங்க ஒரு அணியில இருந்தா கடைசி வரையில் அந்த அணிக்காக தொடர்ந்து பணியாற்றுவோம். நான் 2 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்தார்கள். கடந்த முறை அதற்கான வாய்ப்பு கொஞ்சம் சூழலில் அது நழுவி விட்டது. நாங்கள் தொடர்ந்து அந்த அணியில் இருப்போம், போட்டியிட வாய்ப்பு கேட்போம். அவர்களுக்கு எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்குறோம். அவர்களை முதல்ல வாரியத்தில் பதிவு பண்றோம். எல்லாவற்றையும் விட ஒரு சர்வே பண்றோம், எவ்வளவு பேர் வாரியத்தில் வந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து கட்டுமான தொழில் இருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.